வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/7/2025 இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக இருக்கும். வியாழக்கிழமை கண்டிப்பாக இன்றைய நாள் அமாவாசை தினம். கண்டிப்பாக இன்றைய நாள் எல்லோரும் ஒரு ஆலயவாதம் ஆடி அமாவாசை அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் கூட சிறப்பான பலன்கள் இன்றைய நாளில் கிடைக்கும். நீங்கள் இன்றைய நாளில் வேண்டக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். அமாவாசை தினங்கள் எப்பயுமே வந்து யோகத்தில் ரெண்டு விதமான யோகம் இருக்குது. ஒன்று பௌர்ணமி யோகம், இன்னொன்று அமாவாசை யோகம். அமாவாசையும் யோகம்தான். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமியில் பிறந்தாலும் யோகம் கிடையாது, அமாவாசையில் பிறந்தாலும் யோகம்தான். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு உகந்த, அதாவது பௌர்ணமியில் பிறந்தால் என்ன உங்களுக்கு ஆன்மீக ரீதியான இது இருக்கும். அதே மாதிரி பௌர்ணமியில் பிறந்தால் இன்னும் கூட வேறு மாதிரியான மறைபொருளான விஷயங்கள் உங்களுக்கு புலப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. அது இப்படி அது அப்படி, அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுமே வந்து தெய்வீகத்தன்மை தான். தெய்வீகத்தன்மையில் ஒரு தெய்வீகத்தன்மை வெளிச்சத்துக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயம், இன்னொரு தெய்வீகத்தன்மை இருட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறக்கான தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் மேன்மை, வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நம்பர் பார்க்க போகிறோம். அதுபோக இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், அமாவாசை தினம், இன்றைக்கி ஆடி அமாவாசை என்ன மாதிரியான இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் பெஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் பச்சை, ஆதரவான நாளாகும், வேறுபாடுகள் விலகும் நாளாகும், தெளிவு பிறக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆலய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான, அதாவது பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது மனசுக்கு கொஞ்சம் ரிலீஃப்னஸ் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 9 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் வந்து 9 7. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னா உங்களுக்கு பச்சை. அதே மாதிரி அதிர்ஷ்டமான திசை அப்படின்னா தெற்கு. சரிங்களா? ஆதரவான நாளாகும். அதே மாதிரி வேறுபாடுகள் விலகும் நாளாகும், தெளிவு பிறக்கும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இந்த நாள். அதே மாதிரி அடுத்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் தீரும் நாளாகும், திருப்திகரமான நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்தத்தன்மை விலகும் நாளாகும். ஏதாவது கொஞ்சம் சோம்பேறாக இருந்தால் கூட இன்றைய நாள் அது விலகிடும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பராகவே இருக்கும். ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக. எல்லோரும் வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆடி வெள்ளி அமாவாசை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வெள்ளிக்கிழமையில வியாழக்கிழமை. சரிங்களா? அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 6 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? முடிவுகள் கிடைக்கும் நாளாகும், மாற்றங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி ஒரு எண்ணங்கள் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? உங்களோட நீங்கள் எதாவது நினைக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இன்றைய நாளில் நடக்கும். அதோடய நீங்கள் ஆலயத்தில் போய் நீங்கள் நினைக்கும் போது அது இன்னும் கூட வேண்டுதல் வந்து இன்னும் கூட ஒரு பிரார்த்தனைகள் வந்து இன்னும் கூட ஒரு மேன்மையான இடத்துக்கு வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? மிதுனராசிக்காரங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம், முடிவுகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் சந்தன நிறம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வாக்குவாதங்களை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட விஷயத்தை யாரு கூடயும் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி புரிதல் ஏற்படும். அதே மாதிரி தனித்துவமான செயல்களில் இன்றைய நாளில் நீங்கள் சிறப்படைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு புதுமையான ஒரு தனித்தன்மையாக இருக்கும். உங்களுக்கு நீங்களே இன்றைய நாள் புதுமையை உணர்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் கூட இன்றைய நாளில் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சந்திர நேரம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? கடகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு சந்திரனம். அதே மாதிரி 7 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி செலவுகளில் கொஞ்சம் கவனம் இருக்கும். கொஞ்சம் சோர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தென் மேற்குங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெளிர் மஞ்சள் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான நாளாக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள்லாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி 5 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். அமாவாசை நாளுக்கும் சிம்மத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அமாவாசை நாளும் எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னா ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில இவங்களுக்கும் அந்த எஃபெக்ட் பாதிக்கும். சரிங்களா? எல்லா ராசிக்கும் பாதிக்குமானா இல்லை, ஒரு சில ராசிகளுக்கு வந்து அதனுடைய எஃபெக்ட் பாதிக்கும். ஏன்னா ஒளி இழந்த நிலையில் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து ஒரு சில மாற்றங்களை செய்வார் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும். அது மாதிரி சூரியனுக்கும் ஒரு சில ராசிகளுக்கும் அது மாதிரியான மாற்றங்கள். ஏன்னா சூரியன் வந்து நிலாவுடைய ஒளியில் வாழக்கூடிய நிறைய ராசிகள் இருக்குது. அந்த ராசிகளில் ஒளி இழந்த நிலையில் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சில மாற்றங்களையும் ஒரு பிரதிபலிப்புகளையும் ஏற்படுத்த தான் செய்யும். சரிங்களா? அது கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு, புரிதல் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி ஆதாயம் உண்டான நாளாகும். அதே மாதிரி சுறுசுறுப்பான நாளாகவும் இருக்குது இன்றைய நாள் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு புரிதல் ஏற்படும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். ஒரு சூப்பரான நாள். கொஞ்சம் சுறுசுறுப்போட ஆர்வத்தோடு இன்றைய நாள் நீங்கள் செயல்படுவீங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. சூப்பராகவே இருக்கும் இன்றைய நாள். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. இளஞ்சிவப்பும் உங்களுக்கு சூப்பராகவே மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 + 4ங்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? சுறுசுறுப்போடு பயணிக்கிற நாளாக இன்றைய நாள் இருக்குது. ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. நல்ல நாள் தான் இன்றைய நாள். அதே மாதிரி அடுத்து துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா செந்நிறம். சரிங்களா? ஆர்வம் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். தெளிவு பிறக்கும் நாளாகும். அதிகாரம் மேலோங்கும் நாளாகவும் இருக்குது. அதாவது நீங்கள் ஏதாவது உங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறாங்கன்னா அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை செந்நிறம். அதே மாதிரி உங்களுக்கு கிழக்கு திசை வந்து ரொம்ப சூப்பரான திசையாக இருக்குது. அதே மாதிரி 4 + 9ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசையும் இருக்கும். சரிங்களா? அடுத்து விருச்சகம். விருச்சகத்து வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா இளம் மஞ்சள். சரிங்களா? முடிவுகள் கிடைக்கும் நாளாகும். சலனங்கள் நீங்கும் நாளாகும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு புதுமையான ஒரு நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மாற்றங்கள் நிகழும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? உங்கள் உடம்புல இருந்த சங்கடங்கள், வலிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. கை கால் வலிகள்லாம் ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட இது இன்றைய நாளில் உங்களுக்கு காணாமல் போகிறக்கும் வலிகள். இது வரைக்கும் இருந்த மனசில் இருந்த சஞ்சலங்கள்லாம் நீங்கி ஓரளவுக்கு நல்லாவே ஒரு சுமச்சமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆலய வழிபாடு இன்றைக்கி ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தான் இப்போ 2 நாள் வந்து சந்திராஷ்டமம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி வெளியே வரீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு ராசியா நிறம் இளம் மஞ்சள். அதே மாதிரி 7 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாள். சிந்தனைகள் மேலோங்கும் நாளாகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிந்தனைகள் மேலாங்கும் நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு கவலைகள் நீங்கும் நாளாகும். தாமதங்கள், ஒரு சில தாமதங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மன சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கும் இந்த நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சந்திராஷ்டம நாள் இல்லையா? அப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 8 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இது 2-3 நாளைக்கு உங்களுக்கு தனுசு ராசிக்கு கொஞ்சம் மன சங்கடமாக இருக்கும். அதே மாதிரி மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சாரி தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து வெளிர் நீலம். சரிங்களா? அனுகூலங்கள் ஏற்படும் நாளாகும். ஆதாயம் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளாக இருக்குது. 5 இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து மகரத்துக்கு வந்து 5 8 தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உழைப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் உங்களுக்கு தகுந்த மாதிரி. சரிங்களா? அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் கருஞ்சிவப்பு. சரிங்களா? அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகும். புதிய அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகும். ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்களை கையெழுத்திடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதில் சின்ன சின்ன தாமதங்கள் இருந்தால் இன்றைக்கு ஒரு சில ஒப்பந்தங்கள் நீங்கள் கையெழுத்திடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒப்பந்தங்கள் பண்ணும்போது உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் தான் படிக்கிறதா இருந்தால் படிச்சுட்டு பார்த்துங்க. சிக்கல்கள் ஏற்படுத்துகிற மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் இன்றைய நாளில் நீங்கள் கையெழுத்துக்கள் போட வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. சரி, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி கருஞ்சிவப்பு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 9 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 9 4 உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். சரிங்க. அடுத்து மீனம். மீனத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து சிவப்பு. தாமதங்கள் ஏற்படும் நாளாகும். சூழ்நிலைகளை பற்றி சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகும். விவேகத்தோடு, அதாவது எப்பயுமே என்ன சொல்லலாம், இந்த அஷ்டம சனி காலம், ஏற்ற சனி காலங்களில் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து நீங்களாக போய் ஒரு வம்பு வழக்குகளில் வந்து மாட்டிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் நீங்கள் கோச்சார சனி பகவான் வந்து ரொம்ப படுத்தி எடுத்துகிட்டு வருவதில் மாற்றுக்கிறதுல உங்கள் ஜனகால ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார் சனி பகவான், அதுலேருந்து எத்தனாவது இடத்துல சனி இப்போ உங்களுக்கு ராசியில் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரியான நீங்கள் ஒரு ஜாதிடரை பார்த்து ஆலோசனை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான செயல்பாடுகள் உங்களுக்கு ஒத்து வரும், எந்த மாதிரியான செயல்பாடுகள் ஒத்து வராது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த சமயத்தில் வந்து நீங்கள் முதலீடு போடுறது, பணம் போடுறது, இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நல்ல பிஸ்னஸும் செய்யக்கூடாது. அதே மாதிரி திருமணங்கள், சில பேருக்கு ஜாதகமே இல்லைங்க, நான் ஏழரை சனிக்கால தான் ஜாதகத்தில் கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க நானே ஜாதகத்தை கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த டிசிஷன் எடுத்தாலும் அது ராங் டிசிஷனாக இருக்கும். அது தப்பான ஒரு நோக்கம். அது எடுக்கிற முடிவுகள் கடைசி வரைக்கும் லைஃப் லாங் நமக்கு ஒத்து வருமானம் வராது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தற்காலிகமான ஒரு முடிவு. இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அது வந்து ஏழரை சனி காலங்களில் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் உதவி பண்ணாது. சரிங்களா? இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், ஒரு வீடு வாங்குறது, அதெல்லாம் நமக்கு நிரந்தரமாக இருக்கிறது. இப்போ வந்து இந்த ஏழரை சனிங்கிறது 2.5 வருஷம் தான் இருக்கும். சரிங்களா? 2.5 வருஷம் 7.5 வருஷம்னு வச்சுங்க, ஒரு 2.5 வருஷம் 2.5 வருஷம் இப்படி மாறிட்டே இருக்கும். பட் இருந்தாலும் நமக்கு லைஃப் லாங் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு இடம் தான். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் முடிவு பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதனால தான் ஏழரை சனி காலங்களில் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் 6 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்காங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 24/7/2025 வியாழக்கிழமை அமாவாசை நாள். கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். நல்லா ஒரு அருமையான ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்குங்க. சூப்பராக இருக்கும்.